தந்தை பெரியாரை விமர்சிக்கிற அளவுக்கு இந்த தமிழ்நாட்டில் எந்த கொம்பனும் ஒழுக்கத்திலும் பண்பாட்டிலும் அல்லது அறிவிலும் சிறந்தவனாக எவன் வந்தாலும் விவாதிக்க நான் தயாராக இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திமுக என்ற கழகத்தை உருவாக்கிய ஆண்டில் ஒரு கீற்று கொட்டகையை திருவள்ளுவர் படிப்பகமாக வைத்து நடத்திய தந்தையின் பிள்ளைதான் அறிவுமதி. அதிலே கிடைத்த நூல்களும் எட்டு மைல் பத்து மைல் என்று என் அப்பா என்னை நடத்தி அழைத்து போய் அடிவயிறு வலிக்க வலிக்க ஓடுவோம். அப்படி போய் தந்தை பெரியாரின், அண்ணாவின், நாவலரின், கலைஞரின், பேராசிரியரின், சிற்றரசுவின், என் வி நடராசரின் அந்த பொழிவுகளையெல்லாம் கேட்டு கேட்டு குடித்து வளர்ந்த பிள்ளைதான் தந்தை பெரியாருக்கு நன்றியுள்ள பிள்ளையாக வந்து நிற்கிறேன். என் ஊரில் எழுபத்தைந்து ஆண்டுகால வரலாறு எனக்கும் உண்டு. ஏனென்றால் நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பிறந்தவன். அந்த சூழ்நிலையில் என் ஊரில் ஒரு ஆங்கிலத்தில் கடிதம் வந்துவிட்டால் அதை படிப்பதற்கு எங்கள் ஊரில் ஆள் இல்லை ஐயா. என் அம்மா, நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்து அங்கே நான் அந்த நாட்களில் அம்மாவுக்கு ஒரு கடிதம் எழுதினால் விடுதிக்கு பணம் கட்ட வேண்டும் என்றுதான் எழுதியிருப்பேன். அதை என் அப்பா படிப்பார். ஆனால் நான் எழுதிய கடிதம் என்பதற்காக என் அம்மா அதை வைத்து கொண்டு வீட்டிற்கு முன்னால் அமர்ந்திருப்பார். படிக்கின்றவர்கள் யாராவது ஒரு சில பிள்ளைகள் வரமாட்டார்களா என்று காத்திருப்பார். அப்படி ஒரு பிள்ளை வந்து விட்டால் இதை படிச்சு காட்டுப்பா என்று சொல்லுவார்கள். அப்படி படித்து காட்டுகிற போது அதில் அம்மா எழுத்தை பார்க்கவில்லை, இந்த மகனுக்குத்தான் பார்த்தார்கள். படிக்க தெரியாத அம்மா கடிதத்தை படிக்கச் சொல்லி அதில் தன் மகனை பார்த்த அந்த கை நாட்டு அம்மாவுக்கு மகனாக பிறந்தவன் நான். அதனால்தான் பெரியாருக்கு நன்றியுடையவனாக, அம்பேத்கருக்கு நன்றியுடையவனாக, மார்க்ஸுக்கும் ஏங்கல்ஸுக்கும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். ஏனென்றால் இவருடைய உழைப்பு தான், மார்க்சிய உழைப்பும் பெரியாரிய உழைப்பும் தானையா இந்த தமிழ்நாட்டின் கை நாட்டுகளை கையெழுத்துகளாக மாற்றிய அந்த வரலாறு அதில் இருக்கிறது. ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆயிரம் கோபங்கள் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு நாகரிகம் காக்கிற மாநிலமாக இருக்கிறது என்பதில் periyar விதைத்த விதை, அம்பேத்கர் விதைத்த அறிவு, மார்க்சியும் விதைத்த பொது உடைமை சிந்தனை இங்கே ஒரு கூட்டம் தமிழர்களுக்குள்ளாக மோதவிட்டு ரத்தம் குடிக்க காத்திருக்கிறது. ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. எவ்வளவு மோசமாக விவாதித்தாலும் நாகரிகம் காப்போம் என்று காத்து கொண்டிருக்கிற பண்பாட்டு செழுமையை பத்து நாள்களாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இதைத்தான் தமிழ்நாடு பின்பற்ற வேண்டும். கூடி பேசுங்கள், புரட்சி கொள்கை பேசுங்கள். பேசும்போது ஆத்திரம் வந்தால் அடித்துக் கொள்ளுங்கள். அடித்தவன் சொன்ன வார்த்தைகளுக்குள் அர்த்தம் இருந்தால் அணைத்துக் கொள்ளுங்கள் என்று எழுதியவன். ஆனால் இன்று அடித்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லக்கூடிய பக்குவத்தில் நான் வந்திருக்கிறேன். எனக்கு
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.